நேர்களே, தற்போது ஈரானுடைய அமெரிக்காவுடைய கொதிநிலை போர் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன் கருத்தில் நேரம் முடிந்து விட்டது, இனி நாங்கள் தாக்கப் போகிறோம் என அவர் அறிவிப்பு செய்திருக்கிறார். ட்ரம்புடைய எச்சரிக்கையை தொடர்ந்து, அவருடைய கட்டளையை தொடர்ந்து உடனடியாக எந்த நேரமும் மத்திய கிழக்கை தாக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணம் தற்போது உருவாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் ஐநாவில் பேசுகிற ஈரானுடைய அஃபீஷியல்ஸ்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் தாக்குறந்தா நாங்கள் ரெடியாக இருக்கோம், ரெண்டு விஷயத்துக்கு ரெடி அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று பேச்சுவார்த்தை, மற்றொன்று தாக்குதல். We are ready, நாங்கள் ரெண்டுக்குமே ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈரானுடைய செய்தி மற்றும் அமெரிக்காவினுடைய போர், அதாவது என்னன்னு சொன்னா ரெண்டு பேருக்குடைய வார்த்தைகள் தான் பெரும் சிக்கலை ராஜதந்திர முடத்தில் ஏற்படுத்துது என அல் ஜசீராவினுடைய செய்தி தொடர்பாளர் அல்ல, ஸ்பெஷல் மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், சர்வதேச செய்திகளை ஆய்வு செய்யக்கூடிய ஒஸ்மான் ஒசிக்கினுடைய கருத்து அமெரிக்காவின் விளக்குவதற்கு மத்திய கிழக்கின் பல மோதல்களை அதிகரிப்பதற்கு ரெட்டோரிக்ஸ் சொல்லாட்சிகள் தேவையற்ற பிரச்சனையை கிளப்புது என அவர் சொல்லிவிட்டார். இப்போது துருக்கி, சவுதி அரேபியா இணை ரெண்டு பேரும் இணைஞ்சி ஒரு பீஸ் ஆமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுக்காக அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையான புதிய ராஜதந்திர ஒப்பந்தத்தை ஏற்படுவதற்கு அரபுகள் ரொம்ப அலறாங்க. ஏன்னா இந்த போர் நடந்தா துபை 40 வருஷம் பின்னாடி போயிடும். அடிச்சா காலி. புரூஜி கலிபால இருந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல இருந்து அவங்க செஞ்சிற கேளிக்கை, சர்வதேச என்ன செய்யறது எல்லாம் தான் இருக்க. அவர்கள்ட்ட இல்லாத என்ன, குடி, மது, மாது, டான்ஸு, கலாச்சாரம், பிஸ்னஸ்ஸு, பெரிய நடிகர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், ரியல் எஸ்டேட் எல்லாம் காலி. 40 வருஷம் அவர்கள் பின்னோக்கி சென்று விடக்கூடிய அபாயம் இருக்கிறது என்ற தகவல் பெரும் சிக்கலை ஏற்படுத்தி அலறாங்க யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், எங்க மேல போட்டுறாதீங்க, எங்க மேல அடிச்சிடாதீங்க. துருக்கி நேற்று அழைத்து பேசியிருக்கிறார்கள். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன பெசஸ்கியான் ஸ்போக் டு ஹிம், யாரோடு? முகமது பின் சல்மானோடு பேசியிருக்கிறார். இப்பொழுது அனைத்து அரபு நாடுகளை தாண்டி அசர்பைசான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை பொறுத்தவரை அமெரிக்காவும் எங்களை பொறுத்தவரை இஸ்ரேலும் நட்பாகத்தான் இருக்கிறார்கள், ஆனால் எங்கள் நாட்டில் தளத்தை பயன்படுத்துவதற்கோ நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என அரபுகளை தாண்டி ரஷ்யாவிலிருந்து சோவியத்திலிருந்து பிரிந்த அசர்பைசான் உறுதியாக அறிவித்திருக்கிறது. அப்படி என்றால் அசர்பைசான் மட்டுமல்ல, சவுதி மட்டுமல்ல, அரபு நாடுகளை தாண்டியும் ஈரானுக்கு ஆதரவு வந்துவிட்டது. இதுதான் அமெரிக்காவுக்கு சிக்கல். இதுக்கு இடையில பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று கூட்டத்தை போட்டார். போர்ட்போலியோவில் எல்லாரும் பேசுகிறாங்க, எப்பா முதலடி நம்ம மேலே தான் இருக்கும், இந்த முறை கடல் போர் நடக்க போகிறது, தரைப்போர் அல்ல கடல் போர். அர்மதா வந்து கடல்ல நிற்குது, பஹாரி வந்து கடல்ல நிற்குது, ரஷ்யாவினுடைய கப்பல் கடல்ல நிற்குது, சீனாவுடைய கப்பல் கடல்ல நிற்குது. அணுசக்தி கப்பல்கள் தான் ஈரானுடைய கப்பல், அதே போன்று ரஷ்ய கப்பல் ஈரானுடைய கப்பல் அணுசக்தி அல்ல, ரஷ்ய கப்பலும் சீனாவின் கப்பலும், அதுல எல்லா சிஸ்டம் இருக்கு. ஈரானுடைய கப்பலை பற்றி ஐரிஸ் மெக்ரான், இந்த கப்பலை பற்றி நாம் பேசினால் ஒரு சின்ன குறிப்பு. இது உலகத்திலே எண்ணெய் கப்பலை போர்க்கப்பலாக மாற்றியது என்றும், ஒரே நேரத்தில் பல சாப்பர்கள் இறங்கலாம் என்றும், இவற்றில் சிறியது முதல் ஏராளமான படகுகள், தற்கொலை படைகள், ஏவுகணைகள் இருப்பது என்றும், மெக்ரான் ஐரிஸின் கப்பல் ஐரிஸ் மெக்ரான் ஒரு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இப்போ சீனாவுக்கு எப்படியாவது காப்பாற்றணும், அவங்களும் விட போறதில்லை. அதனால நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலை அவர்கள் காலி செய்து விடுவார்கள் என்பதனால் படபடப்பும் அவசர கோலத்தில் இப்பொழுது இஸ்ரேல் தனது பாரிய கூட்டாளிகளோடு அழுத்தத்திற்கு உட்பட்டு அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இஸ்ரேலுடைய போர்க்கப்பலுடைய டெக்னாலஜி வந்து அது ஒரு விதமான டெக்னாலஜிஸ். அந்த டெக்னாலஜி நாம வந்து இஸ்ரேலை வந்து அவ்வளோ இதில் வந்து நாம அவ்வளோ குறைத்து மதிப்பிட முடியாது என்ற செய்தியும், இஸ்ரேல் போர்க்கப்பல்கள் அர்மதா கப்பலை போன்று, அமெரிக்கா கப்பலை போன்று சார்சிக் கோர்வேட் என்கின்ற ஒரு டெக்னாலஜி அவங்க பயன்படுத்துறாங்க. ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சார்சிக் கொரவேட் போன்ற இதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இது கட்டுப்படுத்த ஹிஸ்புல்லாவிற்கு அவர்களுக்கு உதவும் என்றும், ஈரான் தாக்குதல்கள் கப்பல்களுக்கு எதிரான ஏவுகணையை வீசினால் அதில் பல சிக்கல்கள் ஏற்படலாம் என்றும் அவசர கதியில் பெஞ்சமின் நெதன்யாகு ஆதரிக்கிறார். இப்ப ரஷ்யா சீனா இந்த கப்பலை நிறுத்துறதை போன்று அமெரிக்கா சீனாவுக்கு, அதாவது ஈரானுக்கு அருகே யுஎஸ்எஸ் அர்மதாவை நிறுத்தி இருக்கிறதுல ட்ரம்ப் அணு ஒப்பந்தம் அல்லது ராஜதந்திரத்தின் மூலம் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வா என்று சொன்னபோது நாம என்ன சொன்னோம்? அப்பாஸ் அராக்கச்சி சொன்னார், condition without condition we ready to peace talk.
Can make ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டால் நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இந்த போரில் இருக்கிற சிக்கல், நான் இப்பொழுது சொல்வது துருக்கி, அசர்பைசான், அமெரிக்கா எல்லா நாடுகளும் இந்த பக்கம்தான் இருக்கிறாங்க, போர் செய்யக்கூடாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம், இஸ்ரேலோடும் அமெரிக்கா சவுதி அரேபியாவோடும் ரகசிய பேச்சுவார்த்தை. அமெரிக்காவுடைய நாட்டில் அமெரிக்காவினுடைய அதாவது சவுதி அரேபியாவுடைய இராணுவ அமைச்சர் சல்மான் அங்கே இருக்கிற செய்தி நமக்கு வந்திருக்கிறது. அவர் நியூயார்க்கில் இருக்கிறார். இஸ்ரேலுடைய இராணுவ தளபதிகளும் மிக மிக கவனமாக ஆலோசனை நடத்துகிறார்கள். துருக்கி ட்ரோன்களை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எர்டோகனுடைய அரசாங்கத்தோடு ஈரான் பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கிறது. யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் ரகசியமாக துபையை தாக்கிவிட வேண்டாம். அப்துல் ரஹ்மான் அல்தானியும் பதட்டம் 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 அசர்பைசானும் அறிவித்திருக்கிறது. அசர்பைசானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் எந்த நேரத்திலும் அமெரிக்கா பயன்படுத்த முடியாது என்று அறிவித்த நிலையில் இப்போது அமெரிக்காவின் பின்னடைவு என்ன, ஒரு 8 பாயிண்டை பார்த்து நான் முடிச்சிடுறேன். நேர்களே, உங்களுக்கு இந்த செய்தியை நான் வழங்குறதுக்கு சர்வதேச செய்தியிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தமிழில் தானே, ஒரே செய்தியில் போர் அடிக்கும். அல் ஜசீரா சில செய்திகளை வழங்கும், அதே மாதிரி நியூயார்க் டைம்ஸ்லேருந்து சில செய்திகள் வரும், இயூலேருந்து வரும். இப்படி எல்லா செய்திகளையும் ஐபிசியிலேருந்து கூட உங்களுக்கு நான் செய்தியை தரேன், லண்டன்லேருந்து. அந்த அடிப்படையில் ஜூலை 2025 இஸ்ரேல் இராணுவம் ஒரு போரை நடத்தியது. அந்த போரில் இஸ்ரேலுக்கு அவர்கள் பெற்ற அனுபவமும் கசப்புணர்வும் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ரொம்ப யோசிக்க செய்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கா மாலுமி ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். இது ரொம்ப முக்கியங்க. என்ன கருத்துன்னா, நான் நேற்று சொன்னதான், 17 லட்சத்துல ஒன்றை தடுத்தா அதுக்கு 20 கோடி அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு ஆகும். 17 லட்சம் தான், ஆனால் அதை தடுப்பதற்கு 20 கோடி செலவு பண்ணணும். முதல்ல பொய்யான போலியான ஏவுகணைகளை அனுப்பி பின்பு வல்லமையானதை அனுப்பும் போது எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் குழப்பமடைந்து விடும் என அருமதாவினுடைய பெயர் வெளியிடப்படாத அமெரிக்க மாலுமி சொன்னதாக சர்வதேச ஆதார செய்திகள் வந்திருக்கிறது. மூன்றாவது, கடற்கரை ஓரமாக உள்ள கடற்கரை ஒட்டிய சீஷோர் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏராளமான மலைகளின் கீழ் ஆழமாக குடைந்து அவர்கள் தற்கொலை படகுகளையும் குண்டுகளையும் ஆயுதங்களையும் கடற்கரை ஓரமாகவே ஈரான் வைத்திருக்கிறது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயம் நடக்கல, இது வந்து இந்த வாரத்துக்குள்ள நடந்ததில்லை, 35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுதான், 40 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்களாம். சரியா? அதற்கு அப்புறம் 3 தசாப்தங்களாகவே இது அமெரிக்காவுக்கு பெரும் அச்சுறுத்தல். நான்காவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரானுக்கு ட்ரோன்களை துருக்கி கொடுத்திருப்பதும் உலகத்தில் டொமாக் போன்று பெரிய ஏவுகணை சிஸ்டம் அவர்கள் வைத்திருப்பதும் பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும், அரபு கூட்டமைப்புகள் நேரடியாகவும் ரகசியமாகவும் அமெரிக்காவை தாண்டி ஈரானுக்கு நேசக்கரம் நீட்டுவதும் உடன்படிக்கை எட்டுவதும் அமெரிக்காவுக்கு சிக்கல்.
அணு ஆயுதம் மற்றும் அணு மலைகளுக்கு கீழ் வைத்துள்ளது என்பதை சந்தேகமில்லை. இதையும் அவர்கள் கண்டுபிடிக்கணும். அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க, நீங்க மேல இருந்து வான்வெளி மட்டும் தாக்க முடியாதுங்க, ஏற்கனவே கீழே இறங்கி தான் ஆப்கான்ல ஓடுனீங்க, அங்க இறங்குனா இது வெனிசுவாலா இல்லை, இவர் நிக்கோலஸ் மடூராவும் அல்ல, அதனால அமெரிக்கா கீழே இறங்கி போரிட முடியாது, தோல்வி கண்டு விடுவீர்கள் என்று அமெரிக்காவுக்கு அமெரிக்க நலன் விரும்பிகள் பெரும் எக்ஸ்பர்ட்ஸ் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதையும் நான் பார்க்கின்றேன். இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியா அமெரிக்காவோடு பேசும் இந்த பேச்சுவார்த்தையில் சவுதி அரேபியாவுடைய இராணுவ அமைச்சர் முகமது பின் சல்மான் வாஷிங்டன்ல பேசுகிறார். இதுக்கு இடையில ஈரானுடைய ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன், நல்லா கவனிங்க, யாரெல்லாம் ஈரானுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஈரானுடைய United Arab Emirates, Oman, Yemen, Saudi, Azerbaijan எல்லா நாடும் தெஹ்ரானோடு ரகசியமாக பேசிக் கொண்டிருப்பது இப்போது நமக்கு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அசர்பைசானை தாண்டி இப்படி இருக்கையில் ஈரானை அவர்கள் தாக்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அசர்பைசானை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்ஹூன் பைரோமோய்ட் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சரோடு பேசி கவலைப்படாதீங்க, உங்க நாட்டை அடிப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இதுவும் அமெரிக்காவுக்கு பெரும் பின்னடைவு. அது மட்டும் இல்லாம சவுதியினுடைய வான்பரப்பை அவர்கள் பயன்படுத்த போவதில்லை. ஈரானுக்கு எதிராக எந்த ஒரு விரோதமான நடவடிக்கைகள், வான்பரப்புகள், நிலப்பரப்புகள் எதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என அவர்கள் அனுமதித்திருப்பது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கல். இப்ப ஈரான்ல என்ன இருக்கு என்று பார்த்தா, கைபர் ஷெகான் இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று கைபர் ஷெகான். அதே மாதிரி கொர்ரம் ஷோ, அதே மாதிரி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏராளமான சிஜீல், அது மாதிரி அல் கதர், அதை மாதிரி ஏராளமானது. இதெல்லாம் எலக்ட்ரானிக்ஸ், அதாவது அணு ஆயுத வார்ஃபர் என்று சொல்லக்கூடிய அட்டோமிக் துகள்களை ஸ்டாக் பைசஸ் செமந்து கிளஸ்டர் பாம்பை அடிச்சா காலி. இதுதான் அர்மதா பெரிய கப்பல் தான், அர்மதாவில் எல்லாம் இருக்கிறது, இஸ்ரேலும் பெரிய நிலைகள் தான். ஆனால் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஷாஹினை அவர்கள் அனுப்பினார்.
கர்ரம் ஷோரை அனுப்பினால், கைபர் ஷெகானை அனுப்பினால், ஃபத்தா 1 ஃபத்தா 2வை அனுப்பினால் காலி. இதுக்கெல்லாம் நமக்கு மேலே அவங்களுக்கு தெரியும் சார், எக்ஸ்பர்ட்ஸுக்கு எந்த இதாலும் தாக்க முடியாது சார். அயன்டோமும் சரி, அயன் பீமும் சரி, டேவிட் சில்லிங்கும் சரி, அப்புறமா வந்து இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தாடு எல்லாம் காலி, பேட்ரியாட், இதை அவங்களே ஒப்புக்கொண்டாங்க. அதனால் இன்னைக்கு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க, நீங்கள் அடிச்சுட்டு ஒன்றும் போக முடியாது, உள்ளே இறங்கணும். ஆட்சி மாற்றம்லாம் கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. உள்ளே இறங்கி ஆளை தூக்கணும், உள்ளே போரிடணும். அவங்க வந்து ப்ராக்சி நிறைய இருக்காங்க, நல்லா கவனித்து கொள்ளுங்க. ஒரு பக்கம் ஹவுதி இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான படைகள், ஹிஸ்புல்லா லட்சக்கணக்கான படைகள், ஈரானில் இருக்கக்கூடிய ஆதரவு சியாட்டி ஜிஹாதி ஹிஸ்புல்லாக்கள், அவங்க பயங்கரமான குரூப்பு. அவங்க 2,68,000 பேர் இருக்காங்க, 38,000 பேர். இன்னொரு அவர் பேர் மறந்து போச்சு, அவர்களும் ஷியா ஆதரவு குரூப்புகள், அவர்களும் பல லட்சம் இருக்கிறார்கள். ஈரானில் இருக்கக்கூடிய உள்குழுக்கள், ஜிஹாதிகள் அனைவரும் இணைந்தால் அமெரிக்கா தப்பவே முடியாது. அதனால் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏர் ஸ்ட்ரைக் செய்யலாம், B-2 bombers போடலாம், ஆனால் கீழே இறங்க முடியாது, இறங்குனா காலி. இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு மெதுவாக பேசுவோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கிடையில் யூரோப் யூனியன் IRGCயை பயங்கரவாத தடையில் போட்டிருக்கிறாங்க. அது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ஏன்னா இஸ்ரேல் மக்களை கொன்னா 1 லட்சம் பேரை, 2 லட்சம் பேரை ஊனமுற்றவர்களாக மாட்டான். அதற்கெல்லாம் இஸ்ரேலுக்கு பெஞ்சமினுக்கு தடை போடாத யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் பயங்கரவாத பட்டியலில் சேர்க்கலை. IRGC ஒரு எலைட் இராணுவ குழுவை வச்சிருக்கிறதுனால அல் கொய்தா அமைப்பில் சேர்த்துறதாக அவசர கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே ஈரானுடைய சித்தாந்த போர், ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிராக்சிகள், ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அசர்பைசான் இன்னைக்கு உட்பட வலிமையான துருக்கி, மற்ற நாடுகள், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், கத்தர் எல்லாம் ஈரானிடத்தில் இருக்கும் வல்லமை வாய்ந்த போர் விமானங்கள், கப்பல்கள், சீனா, ரஷ்யா, இதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா அடிப்பதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்றால் என்கிட்ட கேட்டால் 50க்கு 50 தான். ஆனால் அமெரிக்கா அதிபர் ஒரு மனப்பிதற்றல் பிடித்த மனிதரை போல பேசுவார். ஆனால் இதையும் தாண்டி அமெரிக்க அறிவாளிகள் இதை என்ன அனுமதிக்கப் போகிறார்கள்? மார்க்கோ ரூபியோ சொன்ன மாதிரி வெனிசுலா அல்ல, இது ஈரான். இதுதான் இன்னைக்குள்ள செய்தி. நம்ம நாளைக்கு அடுத்த செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.